தமிழகம் முழுக்க உழைக்கிற மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்கள் போராடிக் கொண்டிருக்கூடிய வழக்கறிஞர் வளர்மதி, நிலவுமொழி, முத்துச்செல்வம் போன்றிருக்கிறவர்கள் எல்லாம் இந்த கைது செய்யப்பட்டு மட்டுமல்ல, அவர்களுக்கு ஆதரவாக அவர்கள் முழக்கம் அடிப்ப காரணத்தினால் வளர்மதியையும் நிலவுமொழியையும் கொண்டு போய் பல காவல் நிலையத்தில் வைத்து கையை ஒடித்திருக்கிறார்கள். உடனடியாக இன்றைக்கு நீதிமன்றத்திலே ஆட்கொணர்வு மனு தாக்கல் செய்யப்பட்டு அந்த மனு இன்றைக்கு வர இருக்கிறது. இந்த கட்டத்திலே தான் இந்த கொடுமையான காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி, சமூக நீதி ஆட்சி என்று சொன்னால் அது கல்விக்கும் நீட்டுக்கும் மாநில உரிமைக்கும் மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கோரிக்கை பெற வேண்டும். அது மட்டுமல்ல, சமூகத்தினுடைய அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள், அவர்களை எல்லாம் மோடி அரசாங்கம் இன்றைக்கு அவுட் சோர்சிங் தூக்கி போட பார்க்கிறது. அதற்கு மாறாக அவர்களை நிரந்தரப்படுத்துவதுதான் ஒரு சமூக நீதி அரசாங்கத்துடைய கடமையாகும். ஆகவேதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, விசிகா, பகுஜன் கட்சி, தவெக போன்ற இயக்கங்கள் எல்லாம் முன்வந்து இன்றைக்கு நின்று ஆதரவு தெரிவிக்கின்றன. இப்படி இருக்கையில இன்றைக்கு இந்த ஆட்சி நடத்தியிருக்கிற கொடுமை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.